பெரிய thanks சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கோம் நாங்கள். ஏன்னா ப்ரொமோஷன்ஸாக நாங்கள் பண்ணதை விட நீங்கள் கொண்டு போய் நிறையா பேர்கிட்ட சேர்த்துருக்கீங்க. அதோட ரிசல்ட் தான் இந்த செகண்ட் வீக் இந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கிறதுக்கான காரணம். ஸோ இந்த கண்டென்ட் வந்து ரொம்ப நல்லா ரிசீவ் ஆயிருக்குன்றது சந்தோஷமாக இருக்குது. என்னையை பொறுத்த வரைக்கும் எனக்கு இதுதான் முதல் வாய்ப்பு. அதுக்காக நான் அந்த டீமுக்கே வந்து கடமைப்பட்டிருக்கேன். எஸ்பெஷலி ரமேஷ் அண்ணா, அவர் தான் வந்து என்னை ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு எடிட்டிங் தெரியும்னு என்னோடய டேலண்ட் மேலே ட்ரஸ்ட் பண்ணி என்னை ஒரு எடிட்டராக இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு நினச்சாரு. ஸோ தான், thank you.
வணக்கம். பத்திரிகை பெற்ற அனைவருக்கும் வணக்கம். ஒரு புது டேரக்டருக்கு சத்யா சார் வாய்ப்பு கொடுத்தது ரொம்ப சந்தோஷம். இந்த படம் நல்லா எடுக்கும்போதே காமெடியாக தான் ஒர்க் பண்ணோம், சீரியஸாக ஒர்க் பண்ணவே இல்லை. ப்ரொடியூசர் வந்து கூட எங்களோட தான் இருந்தார் சத்யா சார். டேரக்டர் ரமேஷே ரொம்ப சின்ன பையன். நானே சந்தேகப்பட்டேன், இவனை வச்சு இவ்வளோ ஒரு படம் பண்ணுறாங்களே ஆர்டிஸ்ட்டை வச்சுன்னு. உண்மையில் எடுக்கும்போதே புரிஞ்சுக்கினேன், ஒரு 5 நாள் ஷூட்டிங்லேயே தெரிஞ்சுனேன் ஒரு வேலைக்காரன் அப்படின்னு. அதேமாதிரி சத்யராஜ் சார், இவர் நம்ம சத்யா சார் எங்கள் கூட சேர்ந்து ரொம்ப இன்வால்வாக அவர் வச்சு எடுக்கலாம் கூட பரவாயில்லன்னு உட்காந்துருப்பார். அவருக்கு ஷார்ட் வரும்போது வந்தால் போகிறோன்னு இருப்பார். அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுவார். அதுக்கு சலிப்பு தன்மை இல்லாமல் இந்த படத்தை நல்ல மாதிரியாக வெற்றி படமாக கொடுத்துருக்காரு. எங்களுக்கும் சந்தோஷம், எனக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்தாரு. இவ்வளோ புதுமுகம் நடுவில் நான் என்ன சீனியராக இருந்தாலும் என்னை தேடி கண்டுபிடிச்சி எனக்கு இது ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்ததுக்கு ஓடவும் முடியாது ஒளிய முடியாதுன்ற மாதிரி இந்த படத்தில் ஒரு சிறப்பாக கொடுத்தாரு. நான் எங்கேயும் ஓடவும் இல்லை ஒளியவும் இல்லை, சினிமாக்குள்ளே நல்லது தான் இருக்கேன். எனக்கு எப்படியும் இந்த படத்து மூலிமா நிறைய ஃபோன்கள் வந்துட்டு தான் இருக்குது. நான் பிஸியாக இருன்ற நம்பிக்கை எனக்கு ஒரு செகண்ட் ஷிஃப்ட்டு இந்த படம். ஏன்னா ஓடவும் முடியல ஒளிய முடியல, நடுவில் சினிமாலே இருக்கேன். இதுக்கு சத்யா சாரும் ஒரு காரணம், டைரக்டர் தம்பி அவரும் ஒரு எனக்கு காரணம். ரொம்ப thanks.
இந்த டீமில் ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லணும். கார்த்தி என்னோட நண்பர், பீச்சாங்கையில் அந்த பையன் ஹீரோவாக பண்ணியிருந்தாரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதுக்கு பிறகு நானும் அவர் ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். அதுக்கு பிறகு ஒரு 3-4 படம் அவர் ஹீரோவை பண்ணி ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னும் 2-3 படம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த படத்தில் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்கிறாரு. படமே வந்து ரொம்ப காமெடியாக இருந்தாலும் அவரோட போர்ஷன் மட்டும் சீரியஸாக இருக்கும். ஸோ அதனால் அவருக்கு ரொம்ப thanks நான் கண்டிப்பாக சொல்லணும். அதுக்கு இந்த மேடை எனக்கு ஒரு தருணமாக இருக்குது. ரொம்ப thanks Karthi.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு இந்த வருஷத்துடைய தொடக்கத்தில் சக்ஸஸ் மீட்டுன்னு ஒரு ஸ்டேஜில் தான் ஃபஸ்ட் டைம் ஏறி இருக்குது. ஸோ இந்த டீமுக்கும் ப்ளஸ் ப்ரெஸ் மீடியா உங்களுக்கும் ரொம்ப thanks. And இந்த படத்தை ரிலீஸ் பண்ண பிவிஆர் டீமுக்கும் என்னுடைய நன்றிகள். நான் நார்மலாக நம்புகிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, Cinema வந்து சிங்கிள் மேன் கேம் கிடையாது, it's a team game. So இந்த சக்ஸஸ்க்கு ரீசன் வந்து டீம் தான். ஸோ இந்த டீம் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த படத்தில் நடித்த ஆர்டிஸ்ட்லேருந்து டெக்னீஷியன்ஸ்லேருந்து மனோகர் அண்ணன் மாதிரி பெரிய ஆளுங்களாக இருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள். Thanks.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்துக்காக ரொம்ப நாள் கிட்டத்தட்ட வெயிட் பண்ணி ரொம்ப ஜாலியாக பண்ண படம். என்னடா ரொம்ப நாளாக ரிலீஸ் ஆகாமல் இருக்குது அப்படின்னு இது பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போது ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது. நல்ல ரெஸ்பான்ஸ், தேட்டரில் எல்லோரும் சிரிக்கும்போது சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்துக்கு வாய்ப்பளித்த தயாரிப்பாளர் சத்யமூர்த்தி சார், ரமேஷ் வெங்கட், ஆஷிக் மியூசிக் டைரக்டர் எல்லாருக்கும், இப்போ முக்கியமாக நடித்த கோபி சுதாகர், பசங்க எல்லாருமே ரொம்ப ஜாலியாக பண்ண படம். எல்லாருக்குமே நன்றி. Thank you, thank you, thank you.
Sir, படம் ரெண்டாவது வாரம் ஓடிக்கிறப்ப இப்போ சக்ஸஸ் மீட் வச்சிருக்கீங்க. படம் வந்து நல்லா ரீச் ஆயிருக்கா? அதை எப்படி ஃபீல் பண்ணீங்க டேரக்டரா?
எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்க ப்ரெஸ் ஊடகங்கள் எல்லாத்துக்குமே வணக்கம். நாங்கள் கடைசி 10 டேஸில் உங்களை வந்து மூணாவது வாட்டி கூப்பிட்றோம்னு நினைக்கிறேன். ஸோ thank you. நாங்கள் கூப்பிட்டப்போ வந்திருக்கீங்க, thank you. So ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நல்ல ரெஸ்பான்ஸும் ரிசீவிங்கும் இருந்தது. ஆடியன்ஸ் கிட்டேயும் சரி, எல்லாமே சரி. எல்லாருமே வந்து 1 வீக் ரன் எப்படியாவது நம்ம புஷ் பண்ணி பண்ணிடணும் அப்படின்றது தான் எங்களோட பெரிய ஃபஸ்ட்டு கோலாக இருந்தது. அப்புறம் திடீர்னு செகண்ட் வீக் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்கன்றது நேற்றுக்கே தான் தெரிஞ்சுது. ஸோ அதுவே நாங்கள் ஒரு பெரிய வின்னாக தான் பார்க்குறோம். ஏன்னா because இந்த படம் ஸ்டார்ட் பண்ணது வந்து ஒரு 6 இயர்ஸ் பேக்ஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். காப்பி ரெடியாகவே 5 இயர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அது அப்படியே இருந்தது. எல்லோரும் இது ரிலீஸ் ஆகுமான்ற கேள்வி தான் இருக்கும். நாங்கள் இப்போ இப்படி ஒரு படம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது இது ரிலீஸ் ஆகுதான்னு தான் கேட்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் ரிலீஸ் ஆனதே நாங்கள் பெரிய வின்னாக தான் பார்க்குறோம். அதுக்கப்புறம் தான் மித்த விஷயங்கள்லாம் எங்களுக்கு வராங்க. அதுவும் வந்து ஆடியன்ஸ் இவ்வளோ பேர் உள்ளே வராங்கன்றதே நாங்கள் விஷயமா தான் பார்க்குறோம்.
சின்ன தேட்டர்களுக்கெல்லாம் படம், சின்ன படங்களுக்கு வந்துட்டு தேட்டர் கிடைக்கலன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்துட்டு நிறையா வந்துட்டு அதுதான் மிகப்பெரிய ஒரு கம்ப்ளைண்ட்டாக போயிட்டு. ஸோ அந்த நிலைமையில இப்படி நீங்கள் ஒரு சின்ன படமாக எடுத்திருக்கீங்க. அந்த தேட்டர் கிடைக்கிறதுலாம் உங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சா? அது வந்து பிவிஆர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க வேறு. ஸோ நீங்கள் அதை பற்றி என்ன சொல்றீங்க?
அதான் இப்போ சின்ன படமாக தான் நம்ம படமே ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ எல்லாமே எங்களுக்கு ஸ்டார்டிங் சின்ன சின்ன ஸ்க்ரீன்ஸாக குட்டி குட்டியாக தான் ஸ்டார்ட் ஆச்சு. அந்த ஸ்க்ரீன்ஸில் வந்து decent number of head counts, footfalls இருந்ததுன்றனால அதிகம் பண்ணியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ ஆக்சுவலாக இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்க படத்தில் 2 பேர் இருக்காங்கன்னு சொல்லி அங்கே ஒரு தேட்டரை வந்து இப்போ ஸ்க்ரீன் பண்ணலை. ஸோ அந்த டயத்தில் நீங்கள் வந்து சக்ஸஸ் மீட் வச்சுருக்கீங்க. ஸோ அது நீங்கள் வந்துட்டு உண்மையிலேயே அந்த படம் வந்து சக்ஸஸ் ஆயிருக்கா? அதோட நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணீங்க, எவ்வளோ இதாக இருக்குது இப்போ வரைக்கும், அதெல்லாம் ஏதாவது தகவல் சொல்லுங்கள்.
இல்லை, அதான் சொல்கிறேன். இப்போ இந்த நம்பர்ஸ் இந்த விஷயம்லாம் தாண்டி நாங்கள் சொன்னது வந்து அதான் இந்த டீமாக வந்து நாங்கள் இவ்வளோ தூரம் நிற்கிறோம்ல, இதில் 6 வருஷம் இதில் எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு படம். நாங்கள் பண்ணும்போது 21, நான் இந்த படம் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு 20 முடிஞ்சு 21 எனக்கு வயசு. ஸோ இப்போ எனக்கு 26 27 வயசு ஆயிடுச்சு. ஸோ இவ்வளோ வருஷம் வெயிட் பண்ணி இந்த படம் வந்ததே நாங்கள் வந்து பெரிய விஷயமா தான் பார்க்குறோம். அதையும் நாங்கள் வின்னாக தான் பார்க்குறோம். அது வந்து இந்த ரெஸ்பான்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இந்த மீட் ஆக்சுவலாக.
இல்லை சார், இந்த கொஸ்டினுக்கு வந்து என்ன அஸ்யூஸ்வலாக அந்த படத்தில் ஒன் ஆஃப் the producer நான் பதில் சொல்கிறேன். இப்போ ஒரு 5 crores போகிறவங்களுக்கு ஒரு 50 lakhs வந்தால் அது சக்ஸஸ். இந்த படத்தோட பட்ஜெட்டுக்கு எங்களுக்கு போட்ட பைசா வந்ததுனால அதை நாங்கள் சக்ஸஸாக ஃபீல் பண்ணுறோம். Thank you
Sir, release பண்றப்ப எத்தனை ஸ்க்ரீனில் போட்டீங்க? இப்போ எத்தனை ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்கு சார்?
sir. Release பண்ணுறப்ப 113, 113, 100 ஸ்க்ரீன் தான் நாங்கள் பிளான் பண்ணோம். ஏன்னா எல்லாமே மல்டிப்ளெக்ஸ் மால் தான் நாங்கள் அந்த படம் பிளான் பண்ணோம். சிங்கிள் ஸ்க்ரீனில் கண்டிப்பாக பிளான் பண்ணல. ஸோ இப்போ வந்து 83 ஸ்க்ரீனில் நாங்கள் இன்னைக்கு நேற்று க்யூப்பில் அவங்க பேமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க வீட்டில். ஸோ 83 ஸ்க்ரீனில் போகிறது எங்களுக்கு சந்தோஷம் தான். ஸோ ப்ரொடியூசராக போட்ட காசு எங்களுக்கு கிடைக்குது, அது பட்ஜெட் வந்து என்னன்னு சொல்லிட்டு அதை நாம் சொல்ல முடியாது, ரிவீல் பண்ண முடியாது. ஏன்னா அது திருப்பி இப்போ அமேசானில் முதல் இந்த படம் வந்து கம்மிங் வீக்லேருந்து வருது. ஸோ எங்களுக்கு அதுவே ஒரு ஹாப்பி தான். கூப்பிட்டு கேரளா ரைட்ஸ் கேட்டிருக்கிறாங்க. ஸோ ப்ரொடியூசராக நாங்கள் அதுக்கு thanks சொல்லணும் கண்டிப்பாக. செகண்ட் வீக் ரன்னிங் மட்டும் இல்லாமல் போட்ட காசு எங்களுக்கு வந்ததுனால தான் இந்த சக்ஸஸாக நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ இதுக்கு வந்து உங்களோட சப்போர்ட் நிறையா இருக்குது. ஸோ உங்களுக்கு thanks சொல்லணும். அதுக்கு இது ஒரு மேடை, ஒரு தருணம். Thank you.
சார்ட்ட கொடுங்க மைக். சார், எங்க சார் ரொம்ப நாள் பார்க்கவே முடியல.
ஆமாம் சார், எங்கேயுமே ஓடல, எங்கேயும் ஒளியில, Cinema வில் தான் இருக்கேன். இந்த படம் எனக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. நினச்சி கூட பார்க்க முடியாது. நானே வந்து என்னடா ரொம்ப நாள் ஆச்சே, போஸ்டெல்லாம் ஒட்டினாங்க. என் போஸ்ட் தான் மெயினாக ஒட்டியிருந்தாங்க. போன ரிலீஸுக்கு 3 வருஷத்துக்கு முன்னாடி போஸ்ட் எந்த மெயினாக ஒட்டி மேலெல்லாம் போட்டிருந்தாங்க. நான் அப்பயே சந்தோஷப்பட்டேன் இந்த படம் வருதுன்னு. ரொம்ப கேப் ஆனோன்னு நானே ரொம்ப சந்தேகப்பட்டேன், என்னடா இன்னும் காணுமே, தரமான படம். ஏன்னா நான் சோலோவாக வரேன், இதில் என்னை மெயின் பண்ணி கும்பல் இல்லாமல் இருந்தால் கூட நான் எனக்கு ஒரு தனி ஷாட்டு, தனி க்ளோஸ்அப்பு எல்லாம் தனியாக வச்சு நான் மனசுக்குள்ள நினச்சிட்டேன், நம்ம சோலோவாக ஒரு காமெடியாக வரப்போகிறோம் அப்படின்னு. அது இப்போ போட்டுன்ற படம் யோகிப்பா கூட ஒரு படம் பண்ணியிருக்கேன்.
வேற என்ன படங்கள் சார் போயிட்டு இருக்கு இப்போ?
ஏதேதோ படம் பேர் தெரியாமல் நிறைய படங்கள் பண்ணிகிட்ருக்கேன். ஆமாம்,
இல்லை, அது இன்னும் அவங்களோட டச்சில் தான் இருக்கும். ப்ரொமோஷன்ஸ்லாம் அவங்க அப்பப்போ அவங்க சோஷியல் மீடியாவில் போட்டுட்டு தான் இருக்காங்க. அவங்க கொஞ்சம் பிஸியாக வேறு ஒரு அவங்க ஓனாவுமே இப்போ இன்னொரு படம் ஏதோ பண்ணிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு வெப் சீரிஸ் ஏதோ ஷூட்டிங்னு சொன்னாங்க. ஸோ வருத்தம்லாம் இல்லை, இருந்திருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ இங்கே எல்லாரும் இருக்கோம், இந்த சக்ஸஸ் மீட்டில் அவங்களுமே இந்த ஸ்டேஜை ஷேர் பண்ணியிருந்தா எங்களுக்கும் பெரிய சந்தோஷமாக இருந்திருக்கும். வருத்தம்லாம் இல்லை, ஸ்டில் நாங்கள் எல்லாம் ஒரே டீம் தான். இப்போ வரைக்குமே அப்படி வருத்தம்னா இதுக்கப்புறம் நம்ம எங்கேயுமே அவங்களை மென்ஷன் அப்படிலாம் கிடையாது. எதுவுமே வருத்தங்களுக்காகலாம் இங்கே எதுவுமே இடமே கிடையாது. ஏன்னா இது எல்லாமே டீமாக ஸ்டார்ட் பண்ண படம், அவங்களுக்கும் இதுதான் ஃபஸ்ட்டு படம்ன்றப்போ அவங்க இன்னும் டச்சில் தான் இருக்காங்க. ஸோ
இல்லை, இதுக்கு நான் பதில் சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்து நாங்கள் டேட் ஃபிக்ஸ் பண்ண வந்து 15 தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ 15 அன்னைக்கு எல்லாமே ப்ரொமோஷனுக்கு அவைலபிளாக தான் இருந்தாங்க.
ஸோ நம்ம பிவிஆர் மேனா மேம் தான் சொன்னாங்க, 15th பண்ணால் உங்களுக்கு ரன் பண்ணுறது கஷ்டம், அடுத்த வாரம் படம் வருது, நீங்கள் 29th நல்ல டேட் கொடுத்ததே அவங்க தான். ஸோ அதனால தான் அவங்களுக்கு ஒரு நான் thanks சொன்னேன். ஸோ 29th வந்ததுனால தான் எங்கள் படம் செகண்ட் வீக் கண்டினியூ ஆகுது. ஸோ இதுதான் ரீசன். அது எல்லாமே 15th plan பண்ணதுனால அவங்க 15th base பண்ணி ப்ரொமோஷன் இருந்தாங்க. அவங்க என்கிட்ட கேட்டாங்க, 15th பிறகு நாங்கள் பெங்களூர் ஒரு படத்துக்கு போகிறோன்னு ஒரு 2-3 பேர் சொன்னாங்க. கோபி சுதாகராக இருக்கட்டும், விஜய் அவங்களா இருக்கட்டும். ஸோ இதுதான் பிளான்.
ஒரு சில ஸ்க்ரீன்ஸ்ல வந்து மல்டிபிள் ஸ்க்ரீன்ஸ்ல இருக்கும். பிவிஆர் மாதிரி மல்டிபிள் ஸ்க்ரீன்ல வந்து ஸ்டார் காஸ்ட் இல்லாத மூவியை வந்து ப்ராசஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, 10 பேர் தான் வராங்க, அதனால வேஸ்ட்னு ஒரு சில பேர் வந்து ஒரு சில தேட்டர் ஓனரும் சொல்றாங்க, ஒரு சில தேட்டர்ல ஒர்க் பண்ணவங்களும் சொல்றாங்க. ஸோ பிவிஆரோட சப்போர்ட் எப்படி இருக்கு உங்களுக்கு?
அதான் இப்போ மீனா மேம்க்கு நான் சரி இதுக்கப்புறம் நான் பேசும்போது thanks சொல்லலாம்னு சொல்லி நீங்கள் கேட்டனால ஸோ ரொம்ப thank you ma'am. So first of all இந்த மாதிரி ஒரு சின்ன படத்துக்கு வந்து எல்லாருக்குமே இந்த நம்ம ரெமோ படத்தில் சொல்கிற மாதிரியே சத்தியம் தேட்டரில் ஒரு பேனர் வைக்கணும் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆசையாக இருக்கும். எங்கள் படத்துக்கு அது வந்து நடந்தது. எங்கள் ப்ரொடியூசருக்கும் மீனா மேமுக்கு தான் அதுக்கு thanks சொல்லணும். ஸோ பிவிஆரோட சப்போர்ட் வந்து இந்த படத்துக்கு ஃபர்ஸ்ட்லேருந்தே நாங்கள் ஃபஸ்ட் டே எல்லாருமே டீமாக இங்கே தான் படம் பார்த்தோம் ரிலீஸ் ஆன அன்னைக்கு. இதே ஸ்க்ரீனில் இப்போ சக்ஸஸ் மீட் வைக்கிற அளவுக்கு எங்களுக்கு இந்த ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்கன்னா பிவிஆர் அவங்களுக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. அவங்களுமே படம் நல்லா போகுதுன்றனால தான் செகண்ட் வீக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க.
மங்களமா வந்திருக்கீங்க, சக்சஸ் மீட்டுக்காக மங்களமா வந்தீங்களா இல்லாட்டி
நான் எப்போதுமே மங்களமாக தான் இருப்பேன். சொல்லுங்கள்.
அதான் இந்த சக்சஸ் பத்தி ஃபர்ஸ்டே நான் ப்ரெஸ் மீட்ல கேட்டேன் சார், இந்த 100 கோடி 2 நாள்ல வந்து 100 கோடி சக்சஸ், 50 கோடி சக்சஸ் ப்ரொமோஷன் பண்றாங்க, அந்த மாதிரியான ஒரு சக்சஸா இல்லாட்டி வந்து எப்பேற்பட்ட சக்சஸ் கொஞ்சம் நீங்க சொன்னீங்களா கரெக்டா இருக்கும்.
ம் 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 இல்லை, எனக்கு இது பணத்தை விட்டுருங்க. அதான் இப்போ ரமேஷ் சொன்ன மாதிரி இது ரிலீஸ் ஆனாலே ஒரு பெரிய வெற்றி அப்படிங்கிற மாதிரி தான் எங்களோட இது இருந்துச்சு. பட் நாங்கள் தேட்டரில் ரெஸ்பான்ஸ் பார்க்கும்போது அந்த ஆடியன்ஸ் அந்த என்ஜாய் பண்ணுறது தான் எங்களுக்கு பெரிய சக்ஸஸ். ஸோ பண்ண
இன்கம்னால சக்சஸ் இல்லை.
அப்படி நான் சொல்லவே இல்லையே, அது நான் சொல்லக்கூடாது, அது ப்ரொடியூசர் சொல்லணும். இன்கம் நான் படத்தில் நடிக்கிறதோட சரி, எனக்கு அது அது அதை பற்றி எனக்கு தெரியவே தெரியாது. ஸோ என்னோட சக்ஸஸ் என்னென்னா, எங்களுக்கு சக்ஸஸ் என்னென்னா ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் தான் எங்களுக்கு சக்ஸஸ். ஸோ அது எங்களுக்கு திருப்தியாக இருந்துச்சு, அவ்வளோதான். ஓகே.
நாகராஜ்
சதீஷ் நான் அப்படியே நில்லாம் பக்கத்துல. சதீஷ் நான் நில்லாம் அப்படியே. அப்படியே நில்லாம்.
சதீஷ் ப்ரோ.
டேரக்டர் மட்டும் பேசணும். நம்ம எல்லாம் கீழே இருக்கலாமா?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதான் நடுவில் கடைசியில் பேசலான் இருந்தேன். ஏன்னா ஒரு இது ஓமமுக்கு வந்து இது ஒரு எங்களோட 6 இயர்ஸ் ஜேர்னி. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஓமமுக்காக எல்லாரும் கேதர் ஆக போகிற கடைசி மீட் இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் எடுத்துக்கிறேன். ஒரு 5 to 10 minutes ஒரு சின்ன எல்லாருக்கும் thanks சொல்லக்கூடிய ஒரு தருணமாக நான் அதை பார்க்குறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஓமம் வந்து ஒரு நாங்கள் சொன்ன மாதிரி ஒரு 6 இயர்ஸ் ஜேர்னி. எல்லாருக்காகவும் வெயிட் பண்ணி கடைசியாக அட்லாஸ்ட் 29th இந்த டேட்டு தான் எங்களுக்கு தெரியாமல் இருந்தது. டிசம்பர் 29th, அதுவும் எந்த இயர் அப்படின்னு தெரியாமல் இருந்தது. ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு 2018 சம்மர்னு டேட் போட்டு தான் நாங்கள் வந்து ஆக்சுவலி போஸ்டர் ரிலீஸ் பண்ணோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நடுவில் கோவிட் அப்புறம் சில காரணங்கள்னால படம் அப்படியே தள்ளி போயிட்டே இருந்தது. ஸோ thanks to எங்கள் ப்ரொடியூசர் சார். அதுக்கப்புறம் இவ்வளோ நாள் கழிச்சுமே இப்படி ஒரு படம் இருக்குது அப்படின்றத வந்து எல்லாருமே கேள்விக்குறியாக வச்சுருந்தாங்க, இந்த படம் இப்போ ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிறத. அட்லாஸ்ட் இதை வந்து கடைசியில் ரிலீஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதே நாங்கள் சொன்ன மாதிரி ஒரு வின்னாக தான் நாங்கள் பார்க்குறோம். ஸோ அண்ட் then 6 வருஷம் அப்படின்றப்போ வந்து அப்பார்ட் ஃப்ரம் எவ்ரி திங் எங்களுக்கு ஒரு டீம், எங்களோட டெக்னிக்கல் டீம் எல்லாருமே இருந்தோம். எல்லாருக்குமே இதான் ஃபஸ்ட்டு படம். ஸோ Cinema க்குள்ளே வந்த உடனே எங்களுக்கு இந்த ஃபஸ்ட்டு படம் நடந்ததும் அது ஒரு 6 இயர்ஸ் வெயிட் பண்ணுற டைமில் வந்துட்டு எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. அப்படிங்கிறப்போ எல்லாருமே ஒரு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட பாதி பேர் வேறு வேறு படங்கள் போனாங்க, ஆர்டிஸ்ட் வேறு வேறு படங்கள் போனாங்க. பட் டெக்னிக்கல் டீம் எங்கள் டீமில் வந்துட்டு 6 வருஷத்துக்காக இந்த ஒரு படத்துக்காக மட்டுமே எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அவங்கள பற்றி ஒரு 5 நிமிஷம் மட்டும் நான் பேசிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் வந்து எங்கள் கேமராமேன் ஜோஷ்வா டிஓபி, அவர் இங்கே ரிலீஸ் டைமில் எங்களால் இருக்க முடியல. ஏன்னா அவர் துபாய் போயிட்டார். ஏன்னா அந்த 6 இயர்ஸ் கேப்பில் எல்லாருக்குமே லைஃபே வந்து பயங்கரமாக சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ இந்த கெரியர் தான் அப்படின்னு சூஸ் பண்ணிட்டு உள்ளே வந்ததுக்கப்புறம் இதில் இருக்க டஃப் எல்லாருக்குமே தெரியும் என்னவா இருக்கும் Cinema உள்ளே நமக்கு வந்து அப்படின்னு. ஸோ எல்லாரும் அவங்க அவங்களோட சர்வைவல்காக ஒவ்வொரு பக்கமாக போயிட்டு எல்லாரும் திரும்பி கேதர் ஆகும்போது அவரால் வர முடியல. ஸோ அவரை நாங்கள் இங்கே பயங்கரமாக மிஸ் பண்ணுறோம். இப்போது எல்லாருமே படம் பார்த்துட்டு தேட்டரில் ஷூட் பண்ண படம், அதில் புதுசாக ஒரு லைட்டிங், புதுசாக ஒரு விஷயம், நல்லா இருக்குது கேமரானால நிறைய கதை விறுவிறுப்பாக மூவ் ஆகுதுன்னு சொல்கிறது எல்லாமே வந்து எல்லா கிரெடிட்டுமே அவருக்கு தான் போகும். அதே மாதிரி இந்த படம் வந்து நாங்கள் ரொம்ப ஷார்ட் டைமில் ஒரு 23 டேஸில் ஷூட் பண்ணோம். ஒரு டிஓபியோட சப்போர்ட் இல்லாமல், அவரோட ஃபாஸ்ட்டாக ஷூட் பண்ணக்கூடிய ஒரு திறமை இல்லாமல் இந்த படத்தை 23 டேஸில் முடிக்கிறதுன்றது இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் ஒரு 13, 14, 15 கேஸ்ட்டை வச்சுட்டு பண்ணுறதுன்றது அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது. So thank you Joshua bro. நீங்கள் இல்லைன்னா இந்த படத்தை வந்து இவ்வளோ சீக்கிரம் முடிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப கம்மி. அண்ட் then எங்கள் music director Kaushik Krish. So அவருக்கு எல்லாருமே பிஜிஎம் நல்லா இருக்கு எல்லாமே சொல்லுவாங்க. அவர் வந்து அது சூப்பராக பண்ணியிருக்காரு. படத்தை நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போனதுக்கு மிக முக்கிய காரணம். அதே மாதிரி நான் எப்போவுமே அவருக்கு ஒரே ஒரு thanks சொல்லிட்டே இருப்பேன். மகவேன்னு ஒரு சாங் வந்து எனக்காக கொடுத்தாரு இந்த படத்துக்காக. அந்த பாட்டு நிறைய பேர் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சில பேர் கேட்கலன்னா கண்டிப்பாக போய் கேளுங்க. அது வந்து கௌஷிக் ப்ரோவோட அவர் ஒரு அண்டர் ரேட்டடான ஒர்க்கு. அவர் எனக்கு இந்த பாட்டு கொடுத்ததுக்கு வந்து நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் இந்த இடத்துல. ஆர்ஆர்லாம் ஓகே, ஆர்ஆர்லாம் சூப்பர், எல்லாமே எல்லாம் வந்துடும். பட் ஆனால் அந்த பாட்டு வந்து எப்பயாவது தான் வரும். அவர் நெக்ஸ்ட் படத்துக்கு கூட இந்த மாதிரி அவர் ஆர்ஆர் போடுவார். ஸோ மகவே திரும்பி வருமா அப்படின்றது வந்து எனக்கு தெரியல. ஸோ மகவேக்காக thanks Kaushik bro. Next அப்புறம் நாங்கள் எல்லா இடத்துலையும் சொன்னதும் ப்ரொமோட் பண்ணதுமே வந்துட்டு இந்த மாதிரி எங்க இருந்து எல்லாமே டீமாக தான் பண்ணியிருக்கோம். எல்லாருமே மெயின் கேரக்டர்ஸு, மெயினாக யாருமே இல்லை அப்படின்றது வந்து நாங்கள் நிறைய இடத்துல சொல்லியிருப்போம். அதே மாதிரி சத்யானா வந்து இதில் ஒன் ஆஃப் the மெயினாக பண்ணியிருக்காரு. ஸோ அவர் தான் இந்த ப்ராஜெக்டை மவுண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே வந்துட்டு கூடயே இருந்து இது இவ்வளோ தூரம் ட்ராவல் ஆகி வந்ததுக்கு மிக முக்கிய காரணம் நீங்கள் தானே. அதே மாதிரி இந்த படம் ஷெல்ஃபாக இருக்கும் போதும் எங்கள் டெக்னிக்கல் டீம் தவிர இந்த படத்தில் உண்மையாலுமே வந்து யாருக்குமே இந்த படம் வருமான்ற நம்பிக்கை இல்லை. ஆடியன்ஸாக இருக்கட்டும், வெளியே இருக்க வருமானே நம்பிக்கை இல்லை. பட் ஆனால் அவர் நம்பினார் இந்த படம் வரும் அப்படின்னு. கடைசியில் நம்பி அந்த December 29 தான் நம்ம ரமேஷ் வரோம் அப்படின்னு ஃபோன் பண்ணி சொல்லும் போது வந்து நான் ஒரு 80% கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன்னா அவர் 100% கான்ஃபிடென்ட்டாக இருந்தார். நான் கேட்டேன் வந்துருவோமா நான் கண்டிப்பாக, நான் ஒரு 10 வாட்டி கேட்டிருப்பேன். 10 வாட்டியுமே ஒரே மாதிரி தான் பதில் சொன்னார், கண்டிப்பாக அந்த படம் வரும் அப்படின்ட்டு. அதே மாதிரி அவங்களுக்கு எப்பவுமே சப்போர்ட்டாக இருக்கிற கோமதி மேம். ஏன்னா இந்த படத்தில் வந்துட்டு என்ன பிரச்சனை எந்த நாள் எப்பயோ ஒரு நடந்திருக்கும் 6 வருஷம் முன்னாடி, அதை பற்றி கேட்டால் ஃபோன் பண்ணி கேட்டால் அவங்களால சொல்ல முடியும். ஸோ அந்த அளவுக்கு அவங்க வந்து ஃபிங்கர் டிப்ல இந்த படத்தோட எல்லாமே வச்சிருப்பாங்க. So thank you so much ma'am. இந்த ஜேர்னியில் நீங்கள் இல்லைன்னா இது இவ்வளோ கிளியராக இருந்திருக்காது இந்த ஜேர்னி. இந்த படம் 29 ரிலீஸ் ஆனதுக்கு மிக முக்கிய காரணமும் நீங்கள் தான். ஸோ நெக்ஸ்ட்டு கிஷோர், என்னோட கோ ரைட்டர் அண்ட் என்னோட அசோசியேட் டைரக்டர் இந்த படத்தில். இந்த படத்தில் நான் எவ்வளோ தூரம் எஃபோர்ட் போட்டு எவ்வளோ நாள் கண் முழிச்சு வேலை பார்த்துருக்கணும், அதுக்கு ஈக்குவலாக அவருமே வேலை பார்த்துருக்காரு. ஸோ எனக்கு எந்த கிரெடிட் போனாலுமே அதில் வந்து ஒரு 50% கிரெடிட் வந்து என்னோட கிஷோருக்கு தான் போகும். அண்ட் then என்னோட கோ டைரக்டர் சேகர், அவருமே வந்து எங்களுக்கு Cinema ரொம்ப புதுசு. நாங்கள்லாம் ஷார்ட் ஃபிலிம் பண்ணிட்டு யூடியூப் பண்ணிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்துட்டோம். ஸோ Cinema க்குள்ளே எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு கூட இருந்து கைட் பண்ணது வந்து சேகர்னா தான். ஸோ அவருக்கு ஒரு thank you. அதுக்கப்புறம் எங்களோட மிக்சிங் இன்ஜினியர் ஹரிஷ், நான் 1 மணிக்கு கால் பண்ணால் கூட ஃபோன் எடுத்து நாளைக்கு காலையில் கியூப்ல ஒரு கரெக்ஷன் ப்ரோன்னு 1 மணிக்கு கால் பண்ணேன் ரிலீஸ்க்கு முந்தின நாள். இத்தனைக்கு அவர் உடனே எந்திரிச்சு 2 மணிக்கு எனக்கு அவுட்டு கொடுத்தாரு. ஸோ அவர் மாதிரி ஒரு டெடிக்கேட்டடான ஒரு டெக்னீஷியன் அவர். அதே மாதிரி இன்னைக்கு நேற்று நைட்டு கால் பண்ணி சொன்னேன், இன்னைக்கு காலையில் எனக்கு 5 மணிக்கு எஃப்எம்எஸ் அவுட் அனுப்புனார். ஸோ அவர்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஆள் இந்த படத்தில் டெக்னீஷியனாக. அண்ட் கடைசியாக முக்கியமான ஒரு டெக்னீஷியனுக்கு நான் வந்து நன்றி சொல்லணும், அதுக்கு வந்து கணேஷ். ஸோ கணேஷ்க்கு வந்து அவன் எல்லா ஸ்டேஜ்லையும் சொல்கிறான் இந்த மாதிரி நாங்கள் தான் அவனுக்கு வந்து சான்ஸ் கொடுத்தேன் அப்படின்னு. பட் ஆனால் இந்த படத்தை வந்து என்ன எழுதணும், என்ன ஷூட் பண்ணோம், அது என்னவா மாறுச்சு அப்படின்னு ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் ஒன்று ஒன்று இருந்துச்சு. ஆனால் இது ஒரு ப்ராப்பர் படமாக மாறினதுக்கு மிக முக்கிய காரணம் வந்து கணேஷ் தான். நான் சொன்ன மாதிரி இந்த படத்தில் யாருமே ஹீரோ இல்லை அப்படின்னு சொல்லுவோம், இல்லை மெயின் கேரக்டர். இந்த படத்துக்கு வந்து பெரிய ஹீரோ வந்து கணேஷ் தான். ஸோ அதனால தான் நான் அவனை கடைசியாக சொல்கிறேன். ஏன்னா இப்போ வரைக்கும் என்கிட்ட வந்து ஒரு எதிர்பார்ப்பு கூட இல்லாமல் இன்னைக்கு ஒரு ப்ரோமோனா கூட உடனே பண்ணுவான். அதனால கணேஷ் வந்து இதுக்கப்புறம் நிறையா படம் பண்ணியிருக்கலாம், இதுக்கப்புறம் இன்னும் நிறைய படம் கூட பண்ணலாம். பட் ஆனால் கணேஷ் வந்துட்டு நான் இப்போ கேட்டால் கூட எனக்காக என்ன வேணால் பண்ணுவான் அப்படின்ற மாதிரி ஒரு ஆள் அவன். ஸோ அதனால Ganesh, thank you so much for this film. So Ganesh இல்லாமல் இந்த படம் இல்லை, நான் இல்லாமல் கூட இந்த படம் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற அவுட்புட்டுக்கு வந்து எனக்கு வந்து ஒரு 50% தான் என்னோட பங்கு இருக்குது. இது இவ்வளோ இன்னைக்கு நிறைய பேர் சொல்கிறாங்க படம் ஃபாஸ்ட்டாக போகுது, லேக் இல்லை, சீக்கிரமாக முடிஞ்சிருது, நல்லா நல்லா போகுது படம், எல்லாருமே மெயினாக சொன்னது அதுதான். ஸோ அதை வச்சு தான் நாங்கள் வந்து எங்களுக்கு ஓகே படம் நல்லா போகுதுன்ற மைண்ட் செட்டே வந்து எனக்கு கொடுத்ததே வந்து கணேஷ் தான். படம் நாங்கள் கடைசியாக அவுட் பார்க்கும்போது இது ஒர்க் ஆகும் நம்புங்கன்னு சொன்னாங்க, நாங்களும் அதை பிலீவ் பண்ணி போனோம். அது பெரிய காரணம் வந்து கணேஷ் தான். ஸோ கணேஷோட ஒர்க் வந்து இந்த படத்தில் ரொம்ப அண்டர் ரேட்டடான ஒர்க். நிறைய பேர் சொல்லுவாங்க சில இடத்துல ஸ்டே இல்லை, சில இடத்துல அது இல்லை இது இல்லைன்னு. பட் ஆனால் அது எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் ஷூட் பண்ணும்போது ஸ்டே இல்லாத காரணமாக தான் இருந்திருக்குமே தவிர அது கணேஷ் வந்து அது எவ்வளோ தூரம் வந்து என்னோட தப்பை மறைக்கிறதுக்காக ஒர்க் பண்ணான். ஸோ அதனால அவன் ஒர்க்கு வந்து அண்டர் ரேட்டடாக எனக்கு தெரிஞ்சுது. பேசிக்கலி எடிட்டர்ஸுமே அப்படிதான், அவங்களுக்கு வந்து டியூ கிரெடிட்ஸே போகவே போகாது. எப்போவுமே வந்து டேரக்டர் பண்ண தப்பு இல்லை டிஓபி பண்ண தப்பு இதெல்லாம் மறைக்கிறதே பாதி வேலை அவங்கள தான் இருக்கும். ஆக்சுவலி அவங்க அதுதான் பெரிய ஒர்க்கே. மித்த எல்லா டெக்னீஷியன்ஸையும் காப்பாற்ற வேண்டிய ஒர்க்கும் அவனுக்கு தான். ஸோ இந்த படத்தில் டெக்னிக்கல் பார்ட்டாக இப்போ ரெஃபரன்ஸ் பிஜிஎம்மாக இருக்கட்டும் எல்லாமே கொடுத்து இப்போ ஒரு அவுட்புட் வருதுன்னா அதோட மெயின் டோனை செட் பண்ணது வந்து கணேஷ் தான். Thank you so much. So அதுக்கப்புறம் ஆக்டர்ஸ் சத்யானா பற்றி பேசினேன். அதுக்கப்புறம் Karthik bro, thank you so much bro. ஏன்னா நீங்கள் ரெண்டு படம் ஹீரோ பண்ணிட்டு இந்த மாதிரி நாங்கள் ஒரு 5-10 பேர் சேர்ந்து கூட்டமாக பண்ணுற படத்தை நீங்கள் வந்து பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நாங்கள் கேட்டோன்றதுக்காக எங்களை மதித்து வந்து பண்ணீங்க. Thank you so much. இது வேற எங்கேயுமே இதை விட ஒரு மேடையில் எனக்கு வந்து நன்றி சொல்லிட முடியாதுன்னு நினைக்கிறேன். நமக்கு நிறைய டிஃப்ரென்சஸ் இருந்தது ஷூட்டிங்கில் கூட. அதுக்கப்புறம் நான் அது கூட நம்ம பேசி சரி பண்ணோம். பட் ஸ்டில் இந்த ஸ்டேஜ் தான் நான் உங்களுக்கு சொல்கிற தேங்க்யூவாக நினைக்கிறேன். Thank you so much. அதுக்கப்புறம் இந்த படத்தில் நடித்த கோபி, சுதாகர், அதுக்கப்புறம் ஹரிஜா, இவங்க கடைசி நம்ம ப்ரொமோஷன் வரைக்கும் வந்த ஹரிஜா, எல்லாருமே வந்து பயங்கரமாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் விஜய், நாங்கள் எருமசாணி டீம்ல இருந்தா வந்தோம். ஸோ இந்த படம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து ஸ்டார்டிங் டைம்லேருந்து ப்ராஜெக்டை மெயினாக மவுண்ட் பண்ணுறதுக்கு வந்து காரணம் வந்து அவர் தான். ஸோ அவர் தான் இந்த ப்ராஜெக்டை வந்து நான் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி என்னை இந்த ப்ராஜெக்ட்டுக்குள்ளே கூப்பிட்டு வந்ததே வந்து அவர் தான். ஸோ அவருக்கும் இந்த இடத்துல வந்து ஒரு thank you சொல்லிக்கிறேன். இந்த ஸ்டேஜ் தான் அவருக்கு கரெக்டான ஸ்டேஜ். Thank you சொல்லிக்கிறேன். இப்போ அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்களால வர முடியல, அவர் இங்கே இல்லை, ஃபாரின்ல போயிருந்த ஒரு சின்ன பர்சனல் ஒர்க்காக போயிருக்காங்க. ஸோ அவங்களால வர முடியல. அதுக்கப்புறம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா each and every technicians from start to bottom கீழே வரைக்கும் ஒர்க் பண்ண எல்லாருமே, குமார் அண்ணான்னு ஒரு அசெட் அசிஸ்டன்ட் இருந்தார். அவர்லாம் எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன் Cinema வில். அவர் வந்து என்கிட்ட பேசின விஷயம், அவரோட Cinema எக்ஸ்பீரியன்ஸ்லாம் சொன்னது எனக்கு பெரிய பெரிய பூஸ்ட்டு, பெரிய இன்ஸ்பிரேஷன். குமார் அண்ணா, கோபால் அண்ணா, செட் அசிஸ்டன்ட்ஸ். அதுக்கப்புறம் என்னோட அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் எல்லாருக்குமே, தன்வந்த், சூர்யா, அதுக்கப்புறம் Pradeep, அதுக்கப்புறம் இந்த படத்தை கணேஷுமே ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ண அப்படி. ஸோ இவங்க எல்லாருக்குமே ஒரு thank you. நான் யாராவது சொல்ல மறந்துருந்தா கோச்சுக்காதீங்க. And then finally thanks to my family, எங்கள் அம்மாவுக்கு. ஏன்னா எங்கள் அம்மா வந்து ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக வந்து அவங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கிறப்போ பையன் Cinema வில் இருக்கான்னு போய் சொந்தக்காரங்க கிட்ட சொல்கிறதே ஒரு பெரிய கஷ்டமான விஷயம். பட் ஆனால் அவங்க என்னை பயங்கரமாக நிறைய இடத்துல டிஃபெண்ட் பண்ணியிருக்காங்க. இல்லை பையன் வந்துடுவான், அவன் பையன் வேலையே இல்லாமல் இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது கூட இல்லை அவன் பையன் ஒரு நாள் வந்துடுவான் அப்படின்னு அவங்க சொன்னதாக இருக்கட்டும். அவங்க தான் என்னோட பெரிய pillar of support. And then my friends, நான் க்ளோஸ்ட் ஒன்ஸ்ன்னு சொல்லிடுறேன், ஏன்னா பேர் சொன்னால் ரொம்ப பெருசாக போகும். க்ளோஸ்ட் ஒன்ஸ் அவங்க எல்லாருக்குமே வந்து க்ளோஸ்ட் ஒன்ஸ்ன்னு சொன்னாவே தெரிஞ்சிடும். ஒருத்தன்லாம் எனக்காக கனடாவில் போய் வேலை பார்த்துட்டு இருக்கான். ஒரு கதை சொன்னேன், ஒரு 4 கோடி ரூபா ஆகும்னு சொன்னேன், அதை நான் ரெடி பண்ணிட்டு வரேன்னு கனடாவில் போய் வேலை பார்த்துட்டு இருக்கான். நெக்ஸ்ட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணிருக்கான், பேர் சூர்யா. ஸோ இவங்க எல்லாருமே வந்து thank you so much. ஏன்னா என்னோட லைஃப்பில் வந்து இதுதான் ஓமம். இதுக்கப்புறம் எனக்கு நிறைய ஸ்டேஜ் கிடைக்கலாம், எல்லாமே கிடைக்கலாம், இவ்வளோ பெரிய ஸ்டேஜ் கூட கிடைக்கலாம். பட் இது என்னோட ஃபர்ஸ்ட் படத்தோட ஸ்டேஜ். ஸோ அதனால நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் thank you சொல்லணும்னு நினைச்சேன். அப்புறம் ஆர்ட் டைரக்டர் சசி அண்ணா, அவருமே வந்து இந்த படத்தை அவர் கொடுத்த பட்ஜெட்ல எவ்வளோ தூரம்
my God, இந்த ரேடியோவை பார்த்து மனசு கார்டன் கார்டன் ஆயிடுச்சு. இதுக்கு நான் 10,000 ரூபாய் தரேன். QR கோடை ஸ்கேன் பண்ணுங்க, பணம் உடனே உங்க அக்கவுண்ட்டுக்கு வந்துரும்.
போண்டியானா தான் திருந்துவியா? எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். யூபிஐ சொல்லுது QR code payment கொடுக்கறதுக்கு மட்டும்தான், பணத்தை ரிசீவ் பண்றதுக்கு இல்ல. நீங்க தான் உங்க பணத்தை பத்திரமா பாத்துக்கணும். Good bye Batman.
I'll be back.
நீங்களும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அக்கம் பக்கத்தில் உள்ள அப்பாவி மக்களை காப்பாத்துங்க.
சத்யா ஃபினிஷிங் ஸ்பீச் ஒன்று கொடுத்துட்டோம். Thank you. Press எல்லாம் அங்கேயே உட்காருவீங்க. இன்னைக்கு பிவிஆர் டீம் உங்களுக்கு கேக் அங்கே எடுத்து வந்து தருவாங்க. ஒரு நிம்மதியாக. ஓகேயா? எப்போவுமே ரஷ் பண்ண வேண்டாம், ஜஸ்ட் சிட் there.
Ramesh ஒரு நிமிஷம் மேம் ப்ளீஸ்.
பொண்ணு பையனுக்கு பூ தருவாங்களா? சரி, சத்யாவும் நானும் ஒரு டிஸ்கஷன் பண்ணுறோம் மெல்வின்னால.
Second week success meet என்ன சொல்கிறீங்கன்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு வீக்கே ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே டிசைட் ஆகிடும் படம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லையான்ட்டு. செகண்ட் வீக் வந்திருக்காங்க. So we all should support small movies. கரெக்டாக கொஸ்டின் கேட்குறத கரெக்டாக கேளுங்க. எப்படி வரும் செகண்ட் வீக்கில்? ஃபர்ஸ்ட் வீக்கே சக்ஸஸ் ஆகலை. நான் ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே ஒரு இன்ஸ்டாகிராமில் மொக்க கண்டென்ட்டே நம்ம பார்க்க மாட்டோம். கரெக்டாக இல்லையா? So please support small producers and thing, let them grow big guys. And they're really putting in so much hard work. நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும், சரியா? நம்ம கொஸ்டின் கேட்குறது நல்ல கொஸ்டின்ஸாக கேட்டால் அவங்களுக்கும் கொஞ்சம் என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கணும். Thank you.
So media நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னோட மனமார்ந்த thanks சொல்லியிருக்கேன். இங்கே வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப thanks. கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் இனிமேல் வர எல்லா படத்துக்கும் எனக்கு கிடைக்கணும். ரொம்ப ரொம்ப thanks. நன்றி நன்றி. வாழ்த்து.